நண்பர்களுக்கு வணக்கம்ங்க. 9/4/2023 மதியம் 12 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 9 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள், ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து வர தீவனம். இரண்டுமே 45 கிலோ எடைங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 550 ரூபாய்ங்க. வர தீவனம் 45 கிலோ 1100 ரூபாய்ங்க. இதே விலைக்கு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு 100 to 150 கிலோமீட்டருக்கு ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. நாள்தோறும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். ஒவ்வொரு பதிவும் 2 நிமிஷம் வர்ற மாதிரி சொல்கிறோங்க. அந்த முழுமையான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. முதல் விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க தலையீத்து கிடாரிங்க. பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. நல்ல குணம்ங்க, நல்ல சைஸுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 3 மாதம் முடிஞ்சு 4 மாதம் நடக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க செனைக்கு 4 காம்பில் பால் வர்றதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. இப்போ தான் வண்டியில் வந்துச்சுங்க. வந்தோடனே இறை கட்டுறதுனால கொஞ்சம் பாட்டமாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல தரமான கிடாரி, ரொம்ப பொறுமைங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 33,000 ரூபாய்ங்க. தலையீத்தில் பல்லு பாக்கியில் செனை உத்தரவாதத்தோட நல்ல குணவனத்தில் நல்ல முகக்கூறில் தெளிவான கிடாரி வேணும்னா இதை தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா இப்போ தான் பால் பல்ல ஒரு பல்லு விழுந்துருக்குதுங்க. இன்னும் வந்து 2 பல் போட்டு 4, 6, 8 பல் சேர்ற வரைக்கும் மாடு நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. நல்ல தரம், செனை உத்தரவாதம் கொடுக்குறோம். காங்கைங்கன்று போடுங்க. 4 காம்பில் பால் வருங்க. தலையத்துக்கு அந்த உத்தரவாதம் இப்போயே நம்ம கொடுக்குறோங்க. சுழி சுத்தமாக இருக்கும், பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. விற்பனை விலை 33,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் விருப்பப்பட்டு வாங்குறவங்க ஒரு பல்லு போடாத கிடாரியிலும் இப்போ ஒரு பல் விழுந்த கிடாரி செனை உத்தரவாதத்தோடு வாங்கி மேய்க்கணும்னு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இதை தேர்வு செய்யலாம். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கினாலும் வாங்கலாம். இல்லை வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தம்ங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை. கொம்பு ரெண்டும் பார்த்தீங்கன்னா நல்ல பயிர் கொம்பு, நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு. நிறக்காலும் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் செவலையாக வருங்க. நல்ல தரமான கன்றுகள் வந்து அதிகமாக விற்பனைக்கு கொண்டு வர முடியறது இல்லைங்க. எப்போது தான் நல்ல தரத்துலேயும் நல்ல நிறக்கால்லையும் நல்ல முகக்கூர்லேயும் தெளிவான கன்றுகள் காங்கேயத்தில் விற்பனைக்கு வந்து கொண்டு வர முடியுது. இந்த கண்ணை பொறுத்த வரைக்கும் வயசு 10 to 11 மாதம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை. முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம் தானுங்க. சின்ன கட்டை மூஞ்சின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குங்க. தாடையும் இறக்கம் இல்லைங்க. எல்லா தரத்துலையும் இருக்கிற தரமான காங்கேயம் செவலை கிடாரி கன்று, வயது 11 மாதங்கள் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான தரத்தில் நல்ல கன்றுகளை வாங்கி வளர்க்குறதுக்கு விருப்பப்படுறவங்க தாராளமாக இந்த மாதிரி தேர்வு செய்யலாமுங்க. ஏன்னா இந்த மாதிரியான முகக்கூறில், உடல் அமைப்பில், ரெட்டநாடி உடம்புல எல்லா பொறுப்புலையுமே இருக்குதுங்க.
வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை வந்து அளவான தாடை, முகம் வந்து ஒரு ஜான் முகம், மூக்குத்தி இருக்குதுங்க. நிறக்காலம் பார்த்தீங்கன்னா நல்ல டார்க் செவலையில் இருக்குது. தெளிவான காங்கேயம் கிடாரி கன்று விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறனாலும் ஃபோன் பண்ணிட்டு வரலாம். வீடியோ பார்க்குறதுனாலும் தாராளமாக நீங்கள் வந்து பார்த்து தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தர்றோமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிட்டா போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்போவுமே கிடையாதுங்க. நீங்கள் வாங்குகிற மாடு கன்று பாதுகாப்பான முறையில் உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுத்தா போதுமானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லாத சுழி சுத்தமான காராம்பசு கிடாரிங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, நல்ல நைஸ் தோல், மறை வெள்ளை புள்ளி எதுவும் இல்லைங்க. என்னுடைய தாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்டக்கொம்பு மாடுங்க. குதிரை உடம்புல ஒரு நல்ல ஒரு தெளிவான ஒரு காராம்பசு கிடாரிங்க. மூக்கும் குத்தி இருக்குதுங்க. 10 காராம்பசு பிறக்குதுன்னா 8 வரைக்கும் மறை விழுகுதுங்க. ஒரு 2ல் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மறையோடு இருக்கிற காராம்பஸ் கன்றுகள் தான் நம்மகிட்ட வந்து விற்பனைக்காகவே வருதுங்க. இது மறை இல்லைங்க. நல்ல தரம், நல்ல குணம், நல்ல சைஸாக வந்து சேருங்க. தாய் மாடு வந்து வட்டக்கொம்புங்க. இந்த கிடாரியும் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வட்டக்கொம்பில் தான் வந்து சேருங்க. தோல் நைஸ் பார்த்திங்கனாலே தெரியும், நல்ல நைஸான கிடாரி. வயது 15 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் பல்லு போடுறதுக்கு ஒரு வருஷத்துக்கு மேலே தான் ஆகுங்க. காராம்பசு கிடாரி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க, நல்ல தரமான கிடாரியை தேர்வு செஞ்சு வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. 15 மாதம் ஆன மறை வெள்ளை புள்ளி இல்லாத சுழி சுத்தமான காராம்பசு கிடாரி விற்பனை விலை 28,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா நேற்றிலிருந்து வெகு விமர்சையாக சிறப்பாகவும் தொடங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. விவசாயிகள், வியாபாரிகள் தங்களுடைய மாடுகளை அங்கே நேரடியாக கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. பந்தல் போட்டு மாடுகள் கன்றுகளை திடலில் அங்கே வந்து கட்டியிருக்கிறாங்க. மாடுகள் கன்றுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க காங்கேய மாடுகளை ஒரே இடத்துல ஒரு ஆயிரக்கணக்கான மாடுகளை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகளை தேர்வு செய்யணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கண்ணபுரம் தேர் திருவிழாக்கு ஒரு முறை வாங்க. வாங்கலைன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகள் எத்தனை அங்கே இருக்குது, எத்தனை பேர் ஆர்வமாக மாடுகள் கன்றுகள் மேலே வளர்ப்பில் ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் அங்கே பார்க்க முடியுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத சுழி சுத்தமான மயிலை கிடாரிங்க.
கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. வயசு வந்து பார்த்திங்கன்னா 22 மாதம்தான் ஆகுதுங்க. நல்ல முகலட்சணம்ங்க. இனி வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணிக்கலாமுங்க. பல்லு போடலைங்க, சுழி சுத்தமாக இருக்குது. இன்னும் காளையோ சினையூசியோ எதுவும் பயன்படுத்தப்படல. வரக்கூடிய அமாவாசை பௌர்ணமி நாட்களில் நம்ம வந்து காளையோ சினையூசியோ சேர்த்திக்கலாம். நல்ல கிடாரிங்க, நல்ல பெரும் மாடாக வந்து சேரும். கொம்பு தலையில் முகத்தில் எந்த இடத்துலையும் கழியாத அளவுக்கு தெளிவாக இருக்குதுங்க. பல்லு போடாமல் நல்ல தரத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாம். இதனுடைய மயிலை கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. 22 மாதம்தான் ஆச்சுங்க. பல்லு போடாமல் நல்ல தரத்தில் இருக்குது. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல தரமான கன்றுங்க. வலதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு 2 மாதம் ஆச்சுங்க. இடதுபுறம் இருக்கிற கண்ணுக்கு ஒரு 75 நாள் டு 80 நாள் ஆச்சுங்க. ரெண்டும் சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை. ரெண்டு கண்ணுமே நல்ல ஏற்றமான திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறில் இருக்கிற தரமான கன்றுகள்ங்க. உங்களால் வந்து ஒரு 3 மாதம் கலப்பின மாட்டில் பால் கொடுத்து வளர்க்க முடியும், வத்தப்பால் கொடுத்து வளர்க்கலாம் அப்படின்னா கன்று ரெண்டும் ஒன்றை கண்ட மாதிரி அருமையாக வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா ரெண்டு கண்ணுக்குமான இடைவெளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25லேருந்து 30 நாள் தான் ஆகுதுங்க. அதனால் இந்த இடைவெளி வந்து ஒரு பெரிய விஷயம் இல்லை. ரெண்டு கண்ணுமே வந்து சரியாக பால் கொடுத்து வளர்க்கும்போது நல்ல நெட்டுப்போக்கில் தெளிவாக வந்து சேர்ந்துடும். ஜோடி காங்கேயம் காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை இரண்டு கன்றுகளும் சேர்த்து 19,000 விலைங்க. ஜோடி கன்றுகள் இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 19,000 ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று ஜோடியாக குறைஞ்ச விலையில் நல்ல முகக்கூறில் நல்ல உடல் அமைப்பில் தெளிவான கன்றுகள் வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாமுங்க. 3 மாதம் பால் கொடுத்து வளர்க்குறீங்க அப்படின்னா கன்றுகள் வந்து நல்லா மேலே வந்துடுங்க. கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் செய்யணும். நம்ம கால்நடை மருத்துவரை வச்சு தோலில் போடக்கூடிய ஐவர்மெக்டின் ஸ்கின் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டோமுங்க. ஆனால் நீங்கள் இன்னும் 2 மாதத்துக்கு பண்ண வேண்டாம். அதுக்கப்புறம் கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்திலேயோ இல்லை மருத்துவமனையிலையோ இல்லை கால்நடை மருத்துவர்கிட்டையோ கேட்டு கன்றுகளினுடைய வயதை குறிப்பிட்டு மாத்திரையோ டானிக்கோ வாங்கி கொடுங்க. சரியான கால அளவுகளில் குடல் புழு நீக்கம் பட்டு பண்ணிட்டு வந்தீங்கன்னா கன்றுகளுடைய வளர்ச்சி வந்து ஒரு சீராக இருக்குங்க. கன்றுகள் கட்டக்கூடிய இடத்துல வந்து தாது உப்பு கலவை கட்டிகள், மினரல் மிக்சர் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க. அரை கிலோ, 1 கிலோ, 2 கிலோ அளவீடுகளில் கால்நடை மருந்தகங்களில் கிடைக்குங்க. அது கன்றுகள் கட்டுற இடத்துல ஒரு கயிற்றுல கோர்த்தோ இல்லை வந்து கரண்ட் ஒயரில் வந்து ஸ்லீவ் ஒயர் எடுத்து நடுவாண்ட அதில் ஓட்டை போட்டிருப்பாங்க. அதில் கோர்த்து அடியில் ஒரு முடிச்சு போட்டு தொங்குவிட்டு கட்டுறனாலும் நீங்கள் கட்டலாம். கன்றுகள் வந்து வேணுங்கிற அளவுக்கு அதை நக்கி சாப்பிட்டுக்கும். பக்கத்துலேயே வந்து ஒரு சிமெண்ட் தொட்டியில் ஒரு 3 to 5 litre தண்ணி ஊற்றி வச்சிட்டிங்கன்னா போதுமானதுங்க. கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா இளைக்காதுங்க, ஒரே சீராக உடல் வளர்ச்சி இருக்குங்க. இதுவும் பால் பல்ல ஒரு பல்லு தான் விழுந்து முளைச்சிருக்குதுங்க. ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. போன ஈத்து வந்து பார்த்திங்கன்னா காலக்கண்ணோட. இப்போ வந்து சினை வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. பல்லு போடாமையே ஒரு கன்று போட்டு இப்போ ரெண்டாவது ஈத்து, அதுவும் பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்காங்க. 7 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. வண்டியில் நின்றுட்டு வந்ததுனால அந்த சாணங்கள் அடித்ததுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அழுக்காக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நல்ல தரமான கிடாரி, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. பால் பல்ல ஒரு பல்லு விழுந்து முளைச்சிருக்குது. ஒரு ஈத்து போட்டுருச்சுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் ஒன்றொன்றை கறந்துருக்குறாங்க. இனி ரெண்டாவது ஈத்து ஈன்னா ரெண்டாவது ஈத்துங்க. இன்னும் 2 பல், 4 பல், 6 பல், 8 பல் சேரும்போது நல்ல தெளிவான மாடாக வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா பல்லு போடாமையே பயிராகி ஒரு ஈத்து போட்டு மறுபடியும் ஒரு பல் போடுறதுக்குள்ளேயே மறுபடியும் 7 மாதம் சினையாகி தெளிவாக இருக்குதுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. பூங்காம்பு காலக்கண்ணோடு இருந்ததுங்க போன ஈத்து. இந்த ஈத்து கண்ணு காங்கைங்கன்று போடுறதுக்குங்க, 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை 34,000 ரூபாய்ங்க. வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. அருமையான மாடு, நல்ல குணம்ங்க. நல்லா கழுவிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பக்குவமாக தெரியுங்க. பார்வைக்கு அவ்வளோ ஒரு எடுப்பாக தெரியும். பொறுமையான குணம்ங்க. வாங்கி வளர்க்குறவங்களுக்கு ஏற்ற மாடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. மறை இல்லைங்க, வெள்ளைப்புள்ளி இல்லைங்க. நல்ல ஜெட் பிளாக் நேரத்தில் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி, குறைப்பழுது எல்லாமே கிடையாதுங்க. 8 பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பமைப்பு அருமையான கொம்பமைப்புங்க. இந்த தரமான காராம்பசு கிடாரி கன்றினுடைய விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க.
வயது 10 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, மறை இல்லை, கடைக்கண் புள்ளி இல்லைங்க. நல்ல தரமான கண்ணுங்க. காராம்பசு வேணும்னு நினைக்கிறவங்க வீட்டுக்கு நல்ல முகக்கூறான கண்ணாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்கன்னா இதை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 21,000 ரூபாய்ங்க. ஏன்னா காராம்பசுங்கிறது ஒரு ஐதீக முறைப்படி நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அது நமக்கு வர தீமைகளை எடுத்துக்கும் அப்படிங்கிறது எல்லாருனாலும் நம்பப்படுதுங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காராம்பசுவை விருப்பப்பட்டு வாங்குறவங்க, அதிக விலை கொடுத்து வாங்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. வீட்டில் ஒன்று இருந்தாலே அது நமக்கு வர்ற கெடுதல்களை அது எடுத்துக்கும் அப்படின்னு நம்பப்படுறதுனால கடந்த ஒரு 5-6 வருஷமாகவே அந்த காராம்பசு மேலே மக்களுக்கு இருக்கிற மோகம் வந்து குறையாமலே இருக்குதுங்க. ஆனால் அன்னைக்கு விற்ற விலைக்கும் இன்றைக்கி இருக்கிற விலைக்கும் இயல்பான விலையில தான் நமக்கு கிடைக்குதுங்க. காராம்பசு மறை இல்லாமல் நல்ல கன்று வேணும்னு நினைக்கிறவங்க இதை தேர்வு செய்யலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. நல்ல கொம்பு தலைங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. கன்று ஈனிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. சினைக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம். மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்க உத்தரவாதம் கொடுக்குறோம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாமுங்க. காங்கேயங்கன்று போடுங்க. கன்று போட்டால் பாலுக்கு நிற்குங்க. பாலோட அளவீடு நேரம் 3 லிட்டர் பாலுக்கு மடியில் குறையாதுங்க. 2 கறந்துட்டு தெளிவாக கண்ணுக்கு விடலாம். அதே மாதிரி கொம்பு ஜாடையில் ஒரு பொட்டை மாட்டுக்கே உண்டான அமைப்பில் தெளிவாக இருக்குங்க மாடு. பார்வைக்கு அவ்வளோ ஒரு எடுப்பாக இருக்கும். ஈத்து மூணாவது ஈத்து சுழி சுத்தமாக இருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். நல்ல குணமாகவும் இருக்குதுங்க. கறவை திறனோடவும் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்துலையும் இருக்குதுங்க. இந்த தரமான மயிலை சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 40,000 ரூபாய்ங்க. ஏற்கனவே நீங்கள் ஒரு மாடு வச்சுருக்கிறீங்க. அந்த மாடு பால் வற்றும் போது இன்னொரு மாடு கறவையில் வேணும். குணவனமான மாடாக இருக்கணும், சுழி சுத்தத்தில் இருக்கணும், கழிப்பு சுழி இருக்கக்கூடாது, குறைப்பழுது இருக்கக்கூடாது. கறவைக்கு ஒழுக்கமாக 4 காம்பில் பால் தெளிவாக வர்ற எல்லா உத்தரவாதத்தோடு வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம்.
காங்கேயம் கன்று போடல, 4 காம்பில் பால் வரல, பாலுக்கு நிற்கலைன்னா கண்டிப்பாக கன்று போட்டதுக்கப்புறம் அனுப்புங்க. வேறு மாடு கட்டாயமாக மாற்றி தரப்படுங்க. சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள் அது எல்லா மாட்டுக்குமே இருக்கலாமுங்க. ஏன்னா கன்று போட்டு ஒரு 6 மாதம் ஒரு 8 மாதம் வரைக்கும் பீச்சுது, அப்புறம் செனை ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் யாரும் மடியில் கை வைக்கிறது இல்லைங்க. அப்போ சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த சீம்பால் வந்து கொஞ்சம் கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கிறனால மடி வந்து கூச்சமாக இருக்கிறனால கொஞ்சம் நகர்ந்து கூட போகலாமுங்க. அது இயல்புங்க. சீம்பால் மாறினதுக்கு அப்புறமும் நல்ல பால் ஆனதுக்கப்புறம் மாடு பாலுக்கு நிற்கலை அப்படின்னா அந்த வீடியோவை எங்களுக்கு அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரோமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கிறதுங்க பல் போடாத காங்ரேஜ் கிடாரிங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா 20 மாதம் ஆச்சுங்க. நல்ல பிரீடு குவாலிட்டிங்க, நல்ல பால் வர்க்கம்ங்க. சென்னையிலேருந்து வந்திருக்குதுங்க, ஒரு பண்ணையில் இருந்துச்சுங்க. இந்த காங்ரேஜ் கிடாரியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. இன்னும் காளையோ சினையூசி எதுவும் போடல, பல்லு போடலைங்க. முதுகில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சுழி இருக்குதுங்க. பின்னாடி அதனுடைய ஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் வலதுபுறமாக ஒரு பூரான் சுழி ஒன்று இருக்குதுங்க. அதனால் உங்களுக்கு காங்ரேஜ் கிடாரி நல்ல பிரீடு குவாலிட்டியில் பல்லு போடாமல் நல்ல கறவை திறன் இருக்கிற லைனேஜில் வேணும். சுழி வந்து இந்த முதுகு சுழிக்கு பின்னாடி ஒரு சுழி வந்து நேருக்கு நேர் இல்லாமல் கொஞ்சம் தள்ளி வலதுபுறத்தில் இருக்கிறது. அந்த சுழி எந்த தொந்தரவு இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செய்யலாமுங்க. விற்பனை விலை வந்து 25,000 ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் குறித்த நேரத்தில் நம்ம போடுற வீடியோ உங்களுடைய ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.